Cinema நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to empty Thirai. இந்த ஷோல கொம்பு சீவி திரைப்படத்தினுடைய திரை விமர்சனத்தை தான் நம்ம பார்க்க போறோம். வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் இப்படி மெகா ஹிட் படங்களை கொடுத்த பொன்ராம் இயக்கத்துல சண்முக பாண்டியன் நடிப்புல வெளிவந்த திரைப்படம் தான் கொம்பு சீவி. ஸோ இந்த படம் எப்படி இருக்கு, இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சரத்குமார் வந்து பார்த்தீங்கன்னா ரொக்கப்புலி அப்படிங்கிற ஒரு பெயர்ல ஊர்ல ஒரு பெரிய கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு வராரு. ஸோ அந்த ஊர்ல எது அப்படின்னாலுமே இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து நிற்கிறாரு. அப்படி இருக்கிற அந்த சூழ்நிலையில சண்முக பாண்டியன் வந்து பாத்தீங்கன்னா தாய் தந்தையை இழந்து சிறு வயசுலயே பயங்கரமா கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. சண்முக பாண்டியனை எடுத்து சரத்குமார் வளர்க்கிறாரு. இப்படியே போயிட்டு இருக்கிற சமயத்துல இவங்க ஊர் விட்டு ஊரு போதைப் பொருட்கள் கடத்துற வேலையை பார்த்துட்டு வராங்க. இப்படி ஊர்ல இருந்து போதைப் பொருட்கள் கடத்துவதை அறிந்த நாயகி லைலா என்ன பண்றாங்க அப்படின்னா போலீஸ் அதிகாரியா அந்த ஊருக்கு வந்ததுமே தன்னுடைய அதிரடியை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவர் ஸ்டேஷன்ல பிடித்து வைத்திருந்த பத்து கிலோ போதைப் பொருள் வந்து தொலைந்து போகுது. இதனால சண்முக பாண்டியனுடைய உதவியை லைலா நாடுறாங்க. அவரும் பத்து கிலோ போதைப் பொருளை ரெடி பண்ணி தராரு. அந்த நேரத்துல லைலா என்ன பண்றாங்க அப்படின்னா சண்முக பாண்டியனை கையும் களவுமா பிடிக்கிறாங்க. அதற்கு பின் இவர்கள் வாழ்க்கை என்ன ஆனது, ஸோ இவர்கள் திரும்பி என்ன செய்தாங்க, என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய மீதி கதை. இந்த படத்தை பத்தி அலசணும் அப்படின்னா சண்முக பாண்டியன் ஒரு கிராமத்து நாயகனாக படத்திற்கு பலம் சேர்த்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கிராமத்து நாயகனாக படத்துல செமையா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஆக்ஷன், காமெடி, டைலாக்கு, டெலிவரி இப்படி எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா தூள் கிளப்பியிருக்காரு. இன்னும் டான்ஸ் கொஞ்சம், காதல் காட்சிகள்ல மட்டும் கொஞ்சம் ரொம்ப முன்னேற்றம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். படத்தினுடைய மிகப்பெரிய பலமே வந்து பார்த்தீங்கன்னா சரத்குமார் தான். செகண்ட் இன்னிங்ஸ்ல ஸோ அவர் காட்டுல மழை தான் போலங்க. எல்லா ரோலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அசால்ட்டா பண்ணிட்டு போயிட்டே இருக்காருல. ஊர்ல இருக்கும் ஒரு பெரிய மனுஷன் கதாபாத்திரத்தை அப்படியே ரகலையா கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னா போதல் போதைப் பொருள் கடத்துவதாலே என்னன்னு தெரியல. ஸோ கதையினுடைய கேரக்டர் மீது நமக்கு ஒரு பெரிய எமோஷனல் கனெக்ட் ஆகவே இல்லை. படத்துல பல காட்சிகள் நமக்கு கனெக்ட் ஆகவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். படத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துல செய்யக்கூடிய ரகலையா இருக்கட்டும், பூசாரியா வரும் கதாபாத்திரமா இருக்கட்டும், இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரசிக்க வச்சிருக்காங்க. படம் காமெடியா போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஹெவி எமோஷனல் ட்ராக்குள்ள கதை போகுது. நமக்கே ஒரு பெரிய குழப்பமா இருக்குது. தேவையே இல்லாம ஏன் இப்படி போறாங்க, காமெடியாவே போயிருக்கலாமே அப்படின்ற மாதிரி நினைக்க தோணுது. டெக்னிக்கலா ஒளிப்பதிவு அப்படியே கிராமத்தை கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. இவனுடைய பாடல்கள், பின்னணி இசை இதுல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. இந்த படத்தினுடைய பிளஸ்ஸே வந்து பாத்தீங்கன்னா சரத்குமார், சண்முக பாண்டியனுடைய காம்போ, சில காமெடி காட்சிகள் ரசிக்க வச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய நெகட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாம் பாதி கதை எதை நோக்கி போகுது அப்படிங்கிறதே தெரியல. அதே போல கிளைமேக்ஸ் மொத்தத்துல இது பொன்ராமுக்கு ஒரு கம்பேக் அப்படின்னா என்னன்னு தெரியல. ஆனா சண்முக பாண்டியனுக்கு ஒரு ஆறுதலான படமா தான் இந்த படம் அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல இந்த படத்துக்கு எப்படி திரை கொடுக்குற ரேட்டிங் ஃபைவ்க்கு டூ பாயிண்ட் ஃபைவ். அடுத்த மாசத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அதே போல இந்த படத்தினுடைய கலெக்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸோ ஒரே நாள்ல முப்பது லட்சத்துக்கு மேல இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு.